இந்த விஷயத்துல மட்டும் நான் தான் கண்டவங்க கிட்டயும் பேசியிருக்கேன். எனக்கும் தெரியும் இதுல என்ன பேச்சு வரும்னு. ஐயோ இது தப்புன்னு சிலர் சொல்லுவீங்க, எனக்கும் அதே நிலைமைதான்னு இன்னும் சிலர் இன்பாக்ஸ்ல சொல்லுவீங்க. ஆனா இன்னும் எவ்ளோ பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் தான். சரி, கடைசியா ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இத பாதி ஆஃப் the மைண்ட்ல வச்சிருக்கிற காரணங்களை புரிஞ்சுக்கலாம் வாங்க. கொள்ளக்கார மேலேயே காதல். ஏன் திருமணமான ஆண்களை நோக்கி ஓடுறோம்? 1. எனக்கு இப்போ இந்த கமிட்மெண்ட் காம்ப்ளிகேஷன் வேண்டாம். சிங்கிள் பாய்ஸோட பழகும்போது இவருக்கு என் மேல தான் இன்ட்ரெஸ்டா, இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு ஒரு டென்ஷன் தான். ஆனா மேரிட் மனுஷனோட பழகும்போது அது லைட்டா இருக்கு. ஏன்னா கடைசியா என்ன ஆகும்னு தெரிஞ்சிருக்கே, எந்த ப்ரெஷரும் இல்ல, பின்னாடி இவரை புடிச்சு கட்டிக்கலாமான்னு யோசிக்கிற எந்த பொறுப்பும் இல்ல. அது ஒரு வகையில ரிலாக்ஸா இருக்கு. 2. அவர் குடும்பத்தை ரிஸ்க் பண்ணி கூட என்கிட்ட வர்றாருன்னா இதுல ஒரு ஈகோவ மேட்டர் இருக்கே. ஒரு மனுஷன் தன் ஒய்ஃப குழந்தைய விட்டுட்டு வந்து என்கிட்ட கவனம் செலுத்துறாருன்னா அது எனக்கு ஒரு த்ரில்லா இருக்கு. நான் அவ்ளோ இம்பார்ட்டன்ட்டான்னு தோணும். சிங்கிள் பாய் சொல்ற நீ சூப்பர்னு வார்த்தைக்கு எதிரா மேரிட் மனுஷன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ட்ரூன்னு தோணும். 3. இவங்க தான் ரெடியான மனுஷங்க. சிங்கிள் பாய்ஸோட சண்டை போடுறதுக்கே சலிக்குது, என்னடா இவரோட பிரச்சனைன்னு. ஆனா மேரிட் மனுஷங்க அவங்க லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க, பெண்கள் மனச புரிஞ்சவங்க. அவங்க கிட்ட ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய தேவையில்ல, அவங்களே ரெடிமேட் பேக்கேஜ் மாதிரி. அதுதான் கன்வீனியன்ஸா இருக்கு. 4. ஜீவனை ஓடுறதுக்கு ஒரு ஸ்டேபிள் ஆசை. காதல் மட்டும் போரே, கடன்ல இருந்தும் ஜோடி வேணான்னு கூட சொல்ற ஆம்பளைகள் இருக்காங்க. ஆனா இவங்களோ வீடு இருக்கு, கார் இருக்கு, செட்டில்டான ஜாப் இருக்கு, இவரோட இருந்தா என் ஜீவனம் நிலைக்கும்னு தோணும். அது ஒரு வகையில பிராக்டிக்கலா இருக்கே. 5. தடை செய்யப்பட்ட பழம்தான் இனிக்கும். செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சும் மனசுல செஞ்சு பார்க்கலான்னு ஒரு இச்சு இருக்கே தானே, அதுதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஆனா தெரியக்கூடாதுன்னு இருக்கிறதுல ஒரு எக்ஸைட்மெண்ட். அந்த ரிஸ்க்ல தான் ரொம்ப ஸ்பைசி ஃபீலிங் வரும். 6. அவர் சொல்ற சடங்கு கதைகளை நம்பிட்டமா? ஒவ்வொரு மேரிட் மனுஷனும் ஒரு பிளே புக் தான் வச்சிருக்காங்க. என் ஒய்ஃப் என்ன புரிஞ்சிக்கல, நான் அந்த மேரேஜ்ல ஸ்டக் ஆயிட்டேன், இதெல்லாம் ஒரு கிளாசிக் டைலாக். இந்த கதைகள் கேட்டு ஐயோ பாவம்னு ஃபீல் பண்ணிட்டு நான் மட்டும்தான் இவரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு நம்புறோம். ஆனா ரியாலிட்டியில அது அவர்களோட அஃபேருக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தான். 7. அப்பா கால்ல விழுந்த காயம் இந்த ஏஜ்ல வந்து திட்டு திட்டா. சின்ன வயசுல அப்பா கிட்ட இருந்து பூர்த்தியாகாத கவனிப்பு, பாசம் கிடைக்கல. அந்த அப்பா குறை தான் பெரியவாள் ஆன பெறும் வயசான மேரிடான ஆம்பளை மேல அட்ராக்ட் ஆக வைக்கும். அவர்கிட்ட சேஃப் ஃபீல் ஆகுது, அவர் டாமினேட் பண்றதுக்கு இஷ்டமா இருக்குன்னு தோணும். ஆனா அது உண்மையான காதல் இல்ல, ஒரு வகையான டேடி இஷ்யூஸ் தான்.
இப்போ நீ என்கிட்டயே உட்காந்து இந்த வீடியோ பாக்குற. அதே நான் சொல்றத கேளு. அவர் எவ்வளோ நல்லவரா இருந்தாலும், எவ்வளவு ப்ராமிஸே செஞ்சாலும், கிரவுண்ட் ரியாலிட்டி வேற இருக்கும். அவர் உன்னோட இருக்கிற நேரம் தவிர மீதி நேரம் முழுக்க அவர் வேற எவ்வளோ ஒருத்திக்கிட்ட தான் இருக்காரு. நீ அவரோட சீக்ரெட்டா இருப்ப. ஆனா அவர் உன்னோட ப்ரௌட்லி பப்ளிக்காக மாட்டார். அவர் ஃபேமிலியோட கிறிஸ்மஸ், தீபாவளி, பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது நீ ஓடை போட்டு அழற. அதுதான் உன் ஃபியூச்சர். அதனால உன்னை நீயே கேட்டுக்கோ, இந்த ரிலேஷன்ல எனக்கு என்னதான் கிடைக்க? உன் யூத்து, உன் டைமு, உன் எமோஷன்ஸ் எல்லாம் இப்படி ஒரு ஒன் சைடட் லவ்ல செலவிட ஒர்த்தா இருக்கா? உன் லைஃப்ல நீ ரொம்ப விலை மதிப்பானவள். உன்னை முழுமையா அக்செப்ட் பண்ணும், உன்னோட ப்ரௌட்லி நிற்கும், உனக்கு டைம் தரும் ஆளுக்காக வெயிட் பண்ணு. இந்த வீடியோ உனக்கு ஹெல்ப் ஆனா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு. நம்ம கம்யூனிட்டில இப்படிதான் ஒருவருக்கு ஒருவர் தான் சப்போர்ட். கமெண்ட்ல உன் தாட்ஸை சொல்லு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.